360 degree rotatable trolley. ஒவ்வொரு ட்ராலியும் 5 5 kg இந்த மாதிரி வெங்காயம் கொட்டிக்கிறது, எல்லாமே ஃப்ரூட்ஸ் கொட்டுறது. 1 2 3 4 5 பாருங்க. டைமண்ட் மாடல் சொல்லுவோம், ரொம்ப சூப்பரா இருக்கும். தாராளமா இப்படி ஓரமா நவுத்திட்டு போய் இப்படி ஒரு ஓரமா வச்சிருங்க. தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரேன். உங்க வீட்டுல உள்ள கிச்சனை வந்து நீங்க நீட் அண்ட் கிளீனா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதே மாதிரி மெயினா வீட்டுல உள்ள இல்லத்தரசிகள் இதை மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு உண்டான ஒரு ப்ராடக்ட் தான், ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முதல் முறையா நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணி ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில இது பக்காவான ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். அது என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 1 2 3 4 5 5 ரேக் வந்துரும். இதுல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரேலையும் கிட்டத்தட்ட நான் கொஞ்சமா தான் கொட்டுறேன். இதுல நீங்க ஒவ்வொரு ட்ரேலையும் 5 5 kg இந்த மாதிரி தக்காளி கொட்டுறது, மெயினா பாத்தீங்கன்னா வெங்காயம் கொட்டிக்கிறது எல்லாமே நம்ம இதுல கொட்டிக்கலாம். அழகா அப்படி வந்து பாத்தீங்கன்னா கீழே விடுறதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கொட்டுறது எல்லாமே கொட்டிக்கலாம். அதே மாதிரி கீழ் ட்ரேல வந்து தேங்காய் போட்டு வச்சுக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி, பூண்டு வீட்டுல உள்ள நீங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கீழே பவுல்ஸ்ல கீழே வந்து பாத்தீங்கன்னா கொட்டி தான் வச்சிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வா ரொம்ப சூப்பரா அங்க பாத்தீங்கன்னா தெரியும். 1 2 3 4 5 ரொம்ப சூப்பரா இருக்கும். இது மெயின் திங் வந்து பாத்தீங்கன்னா இதோட இது வந்து பேரே வந்து பாத்தீங்கன்னா 360 டிகிரி ரொட்டேட்டபிள் ட்ராலி, ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு கார்னர் ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னீங்கன்னா தாராளமா இப்படி ஓரமா நவுத்திக்கிட்டு போய் இப்படி ஒரு ஓரமா வச்சிருங்க. உள்ள இருக்கிற எந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதை விட இதுல மெயின் திங் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இதுல எல்லாமே சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். உள்ள போகும்போது உள்ள இருக்க பொருள் வெங்காயமும் தக்காளி ஆகட்டும் எதுவுமே கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்கோம். இது மூவபிள் ட்ராலி. கீழே வந்து பாத்தீங்கன்னா 4 வீல் கொடுத்துருப்போம். அதனால நீங்க எங்க வேணாலும் தள்ளிக்கிட்டு போய் மூவபிள் பண்ணி தாராளமா வச்சுக்கலாம். இதை ஓபன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன் தான். 1 2 3 4 5. இது எல்லாமே ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நம்ம இதுக்கு முன்னாடி கிச்சன் கேஜெட் போட்டதுல ரொம்ப சூப்பரா நமக்கு வந்து மக்கள் எல்லாமே நல்ல ரெஸ்பான்சிபிள், நல்ல சேல் கொடுத்தீங்க. அதே மாதிரி இது என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியா நம்ம பண்ணிருக்கிறது எல்லாமே 1 2 3 4 5 வந்திருக்கு. இதுல மெயினா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து கன் மெட்டல் தயார் பண்ணிருக்கோம். இது வந்து பவுடர் கோட்டிங் பண்ணிருக்கனால துரு பிடிக்கவே பிடிக்காது. நீங்க எத்தனை வருஷம் பண்ணியிருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா இன்னொரு மாடல் ஒன்று லான்ச் பண்ணிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, நீங்க இந்தியாவிலே எங்க போய் வாங்கினாலும் இந்த மாடல் கிடைக்காது. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா ஹெக்ஸகன் மாடல், டைமண்ட் மாடல் சொல்லுவோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ரொம்ப காம்பாக்ட் மாடல் தான். இதுவும் அதே மாதிரி தான் 360 டிகிரி ரொட்டேட்டபிள். 1 2 3 4 5.
கீழோட சேர்த்து 5 வந்துடும். இதுவும் 360 டிகிரி ரொட்டேட்டபிள் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். எல்லாமே நீங்க எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கலாம். கிச்சனை வந்து நீட் அண்ட் கிளீனு. இது வந்து கிச்சனுக்கு மட்டும் கிடையாது. நீங்க ஒரு ஆபீஸ் வச்சிருக்கீங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு A4 seat போடுறது. அதே மாதிரி ஒரு பெட்ரூம்ல வச்சுட்டீங்கன்னா குழந்தைங்களோட டாய்ஸ் நிறைய கொட்டி வச்சிருப்பாங்க. அது எல்லாமே ஒரு ஓரமா கொட்டி ஒரு ஸ்பேஸ் சேவிங்கா வச்சுக்கலாம். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் மாடலு, ரவுண்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ரொம்ப இங்க பாருங்க அழகழகா இருக்கும். ரொம்ப ஓப்பன் பண்ணி விட்டீங்கனாலே ரொம்ப சூப்பரா பூ மாதிரி விரியும் அப்படியே. 1 2 3 4 5. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப பெட்டர் குவாலிட்டி. இது எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க பாருங்க, இது வந்து இது எதுக்கு கீழே போட்டு காமிச்சேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன்.
ஆனா
இது என்னன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோல கேட்கறது பிளாஸ்டிக் அப்படின்னு கேட்கறாங்க. கட்டாயம் கிடையாது. இது வந்து பக்காவான ஒரிஜினல் கன் மெட்டல்ல தயார் பண்றது.
கன் மெட்டல்.
ஆமா, குவாலிட்டி ரொம்ப நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க சார்.
ஏன்னா சும்மா ஆன்லைன்ல இது மாதிரி நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ஆன்லைன்ல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு சைனா மேக் மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு சைனா மேக் இதை நம்மளதை பார்த்து நிறைய பேர் கொண்டு வந்துட்டாங்க.
கிடைக்கும்.
அதை நீங்க வாங்குனீங்கன்னா இது ஒண்ணு இல்லை, நீங்க வாங்குங்க, அதை பத்தி தப்பு இல்லை. இந்த மாதிரி 10 கிலோ வெயிட் இருக்கான்னு பாத்துங்க. ஒரு ப்ராடக்ட் இதோட வெயிட் வந்து 10 கிலோ சார்.
10 கிலோ வெயிட்டா?
தாராளமா இதோட வெயிட் வந்து நீங்க வந்து இதோட பாக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 3 அடி பாக்ஸ் வரும்.
ஓ ஆமாங்க,
நான் பாக்ஸ் உங்களுக்கு காட்டுறேன்.
3 அடி. ஓகே,
3 அடி பாக்ஸ் நல்லா பேக் பண்ணி பக்காவா வரும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல தமிழ்நாட்டிலே ரொம்ப பெருமையா சொல்லிக்கூடிய விஷயம், நம்ம மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம தான் COIMBATORE மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால குவாலிட்டி ரொம்ப சூப்பரா வேணும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் குவாலிட்டியா நல்லதா வேணும்னா நம்ம கிட்ட வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஆன்லைன் ப்ராடக்ட்டுக்கு நம்ம ப்ராடக்ட்டுக்கும் தயவு செஞ்சு கம்பேரிசனே பண்ண வேண்டாம்.
பண்ண வேணாம் இல்லைங்களா?
ஏன்னா அதுக்கும் நமக்கும் ரொம்ப டிஃபரன்ஷிப் இருக்கு. ரொம்ப குவாலிட்டியா நம்ம கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சரி, ஒவ்வொரு நம்ம பண்ணியிருக்கிற ஒரு டிசைன்ஸும் சரி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த 5 4 3 அதே மாதிரி ரவுண்ட்லயும் 5 4 3 கொடுத்துருக்குறோம்.
ஓ
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட்ல வந்து 5 அடுக்கு 4 அடுக்கு, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 3 அடுக்கு வந்துடும் மொத்தம்.
3 அடுக்கு.
ஆமா சார், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரைஸை பொறுத்தவரையிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓ
இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல போனீங்கன்னா ரவுண்டுக்கு ஒரு பிரைஸ், ஸ்கொயருக்கு ஒரு பிரைஸ் போடுவாங்க.
ஓ ஆமா,
நம்மளுது அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே ஒரே பிரைஸ் தான். இந்த எக்ஸகன் மட்டும்தான் நம்ம கிட்ட மாறும் ரேட். இது என்ன ரீசன் அதையும் சொல்லிடுறேன்னா, எக்ஸகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது வேஸ்டேஜ் நிறைய போகும். இதுக்கெல்லாம் வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்கும்.
அந்த ஷேப் கொண்டு வர்றதுக்கு கரெக்டுங்களா?
அதனால இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரேயும் மடிச்சு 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 வரும். அதனால டைமண்ட் மாடலுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரேட் வந்து இதுல ஒரு 100 and 200 rupees மட்டும்தான் மோர் தென் வரும். இது எல்லாமே நான் உங்களுக்கு பிரைஸும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஆகட்டும் ரவுண்ட் ஆகட்டும் 3 லேயர் வந்து பாத்தீங்கன்னா 2750, 4 லேயர் வந்து 2950, 5 லேயர் வந்து யாருமே கொடுக்காத விலை 3250 தான். பிளஸ் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரேன் சார்.
ஓ, இது எது எடுத்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு
தமிழ்நாடுக்குள்ள நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறோம் வீட்டுக்கே.
வீட்டுக்கே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரவுண்டும் அதே மாதிரி தான்.
ஓகே ஓகே,
உங்களுக்கு வந்து 2750 3 லேயரு, 4 லேயர் 2950, 5 லேயர் 3250. இந்த எக்ஸகன் மாடல் மட்டும் ஒரு 200 ருபீஸ் கூட. இதோட ரேட்டு 3450 ரூபா. இதுல ஒன்லி 5 லேயர் மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு.
3450
ஏன்னா இதுல 4 லேயர் வந்து வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணாதான் நம்ம கொடுக்க முடியும், பண்ணி கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும். ஏன்னா இது கொஞ்சம் புதுசாக லான்ச் ஆயிருக்க ப்ராடக்ட்.
ஆமா, புதுசா லான்ச் பண்ணிருக்கனால 5 லேயர் தான் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு மூவ்மெண்ட். அதனால இதுல எது வேணுமோ எல்லாமே கீழே என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். கம்பெனி நேம் வந்து எல்லாமே கம்பெனி பேர் வந்து smart associate, Trichy and Coimbatore locate ஆயிருக்கு. கீழே என்னோட நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம். கட்டாயம் கால் பண்ணுங்க. கால் எடுக்க முடியல அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல நம்ம என்ன ரெஸ்பான்சிபிள் இருக்கோ அது எல்லாமே நம்ம கொடுப்போம். நீங்க கால் பண்ணி கட்டாயம் கேட்டு வாங்கிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட். ஏன்னா உங்களோட கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு அடைச்சு வச்சிருப்பாங்க.
ப்ராடக்ட் போட்டு அடைச்சி வச்சு ஒரு மாதிரி.
நீங்க நடக்கும்போதே கிச்சன்ல நிறைய தக்காளி வெங்காயம் எல்லாம் கீழே இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வா ரொம்ப சூப்பரா இருக்கும் குவாலிட்டியை பொறுத்தவரையிலும். நீங்க வேணுங்கிறவங்க கீழே நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. கட்டாயம் நம்ம அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிள் கொடுப்போம் சார்.
ஸோ இது வேற எந்தெந்த இடத்துக்குலாம் பயன்படுத்தலாம்? நான் கிச்சன் சொல்லிட்டீங்க.
சார் இது வந்து கிச்சன்ல பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கீங்க, தாராளமா அவங்களோட ஸ்பேசியஸ் ப்ராடக்ட் எல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆமா, ஓ
அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, உள்ள வந்து A4 sheet போட்டு வச்சுக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பேனா, பென்சில், எரைசரு, ஒரு மெக்கானிக் செட் இருக்கு அப்படின்னா ஒரு டூல்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்குமே கரெக்டுங்களா?
இது வந்து மல்டி பர்பஸாவே நீங்க யூஸ் பண்ணலாம். அதாவது இது வந்து கிச்சனுக்கு மட்டும் கிடையாது, நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா,
கரெக்டுங்களா? எனக்கு இது போல ஒரு சில முக்கியமான கேள்வியெல்லாம் இருக்கு. நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
வாங்க சார், வாங்க சார்.
வீடியோட ஃபைனல் பண்ணுங்க. அதாவது கம்ப்ளீட் டெமோ நீங்க பார்த்துருப்பீங்க. இது எப்படி பயன்படுத்துறது, இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இது பயன்படுத்துற மூலியமா என்ன மாதிரியான ஸ்பேஸ் சேவிங் கான்செப்ட் நமக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிற ஸ்மார்ட் ஹவுஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களை பத்தி இன்னும் டீட்டெயில்ஸ்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதாவது இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டீங்க. ஒருத்தர் இந்த ப்ராடக்ட் எப்படி வாங்குறது?
கண்டிப்பா சார். சார் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பூரா free shipping sir.
Free shipping,
தமிழ்நாடுக்குள்ள இப்ப நம்ம என்ன ரேட் சொல்லியிருக்கோமோ அந்த ரேட்டுக்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம். இதோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இது வேணுங்கிறவங்க லோக்கல், அதே மாதிரி தமிழ் திருச்சி அண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கும், நம்ம டைரக்ட் நம்ம ஷாப்புக்கு லொகேஷன் பண்ணுங்க. நம்ம நிறைய ப்ராடக்ட் இருக்கு, எல்லாமே பார்த்து கூட வாங்கிக்கலாம். இல்ல நான் வந்து சென்னை, மதுரை, திருநெல்வேலி எங்க இருக்கேன் அப்படின்னீங்கன்னா தாராளமா எங்களோட கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் தரேன். அப்படி இல்லைன்னா ஜிபேல பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட்டும் உங்க அட்ரஸும் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா 1 or 2 டேஸ்ல உங்க வீட்டுல கொண்டாந்து கதவை தட்டி டெலிவரி கொடுத்துருவாங்க. கொரியர்.
கதவை தட்டி டெலிவரி கொடுத்துருவாங்க.
ஆமா.
ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலை முடுக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த ப்ரைஸுக்கே ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கே வந்து சேருங்க. ஸோ இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேங்க. அண்டில் வந்து சி பேஃப்ரம் எடுத்து டாடா.